Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜூன் எட்டாம் தேதி முக்கியமான சம்பவங்கள் மாநில அரசியலிலும் தேசிய அரசியலிலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அதாவது மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்து ஒவ்வொரு கட்சிக்கும் இப்போதைய எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அந்தந்த கட்சிகளின் நாடாளுமன்ற குழு கூட்டம் ஆங்காங்கே நடந்து வருகிறது. அதன்படி இன்று காலை காங்கிரஸ் கட்சியின் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் இன்று காலை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று மாலை காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற கட்சி கூட்டம் நடைபெற்றது. காலம்பரம் நடந்த சிடபிள்யூசி மீட்டிங்கில் அனைவரும், அதாவது காங்கிரஸ் கட்சி அந்த உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் அனைவரும் ராகுல் காந்தி லோக்சபா காங்கிரஸ் கட்சி தலைவராக, அதாவது எதிர்க்கட்சி தலைவராக பதவி ஏற்றுக்கொள்ள வேண்டும், பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அதே போல் அதாவது ஒருங்கிணைந்த பார்லிமெண்ட்ரி கட்சி தலைவராக, அதாவது மக்களவை மாநிலங்களவை ரெண்டும் இணைந்த நாடாளுமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவராக ஏற்கனவே இருக்கிற சோனியா காந்தியை மீண்டும் தேர்வு செய்து தேர்வு செய்வது என்று முடிவெடுத்தார்கள். அதன்படியே இன்று மாலை காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற கட்சி கூட்டம் நடைபெற்றது. அதிலே சோனியா காந்தியை நாடாளுமன்ற கட்சி தலைவராக தேர்வு செய்தார்கள். ஆனால் அனைத்து எம்பிக்களும், காங்கிரஸ் எம்பிக்களும், இன்னும் சொல்ல போனால் அனைத்து மாநில காங்கிரஸ் தலைவர்களும், ஏற்கனவே தமிழ்நாடு காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு மாநில காங்கிரஸ் தலைமைகள் தீர்மானம் போட்டு தேசிய தலைமைக்கு அனுப்பியிருக்கின்றன. அதாவது ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியின் மக்களவைத் தலைவராக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று தீர்மானம் போட்டு கடந்த சில நாட்களாக அனுப்பி கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இன்று நடைபெற்ற காங்கிரஸ் பார்லிமெண்டரி கட்சி கூட்டத்தில் ராகுல் காந்தி மக்களவை காங்கிரஸ் தலைவராக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். ராகுல் காந்தியே மக்களவை காங்கிரஸ் கட்சி தலைவர் என்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் ராகுல் காந்தி என்ன சொல்லிட்டார்னா, நான் இதில் கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். அதனால் காங்கிரஸ் கட்சி மக்களவை காங்கிரஸ் கட்சி தலைவராக ராகுல் காந்தி கட்சியின் எம்பிக்களால் தேர்வு செய்யப்பட்டு விட்டார் என்றாலும் ராகுல் காந்தி நான் இதை பற்றி யோசிக்கிறேன், விரைவில் முடிவு அறிவிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் அது அப்படியே இருக்கு. அதே போல் இங்கே திமுக நாடாளுமன்ற கட்சி கூட்டம், எம்பிக்கள் கூட்டம் இன்று அறிவாலயத்தில் இன்று மாலை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதாவது திமுக மக்களவை குழு தலைவர், துணைத் தலைவர், கொறடா யாரு இப்படின்ற இந்த முக்கிய நிர்வாகிகள்லாம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இன்று நடந்த கூட்டத்தில் அப்படி அது பற்றியான எந்த விவாதமும் அங்கே நடைபெறவில்லை என்கிறார்கள். ஆனால் என்ன நடந்ததுன்னா, சில தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதாவது வருகிற ஜூன் பதினாலாம் தேதி கோயம்புத்தூரில் முப்பெரும் விழா கொண்டாடுவது, நாற்பதுக்கு நாற்பது வெற்றி விழா. இந்த வெற்றியை ஈட்டி கொடுத்த முதலமைச்சருக்கு பாராட்டு விழா, மக்களுக்கு நன்றி சொல்லும் விழா, அதோடு சேர்த்து திமுகவின் முன்னாள் தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா, இதெல்லாம் சேர்த்து முப்பெரும் விழாவாக கோயம்புத்தூரில் ஜூன் பதினாலாம் தேதி கொண்டாடுவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தை பார்த்துட்டு சில எம்பிக்கள் என்ன சொன்னாங்கன்னா, என்னையா அது, நம்ம முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட நாள் இல்லது ஜூன் பதினாலு, அந்த தேதியில் அதுவும் கோயம்புத்தூரில் முப்பெரும் விழாவா, இதை நினச்சா செந்தில் பாலாஜி என்ன நினைப்பாரு இந்த தகவலை கேட்டா என்று எம்பிக்களுக்குள் சில பேச்சும் எழுந்திருக்கிறது. இதையடுத்து நீட் தேர்வு பற்றிய ஒரு தீர்மானம், அதாவது இப்போ இப்போது அந்த நீட் தேர்விலே ஏற்பட்ட குளறுபடிகள் பற்றி இந்திய அளவில் மிகப்பெரிய விவாதங்கள் நடந்து வருகின்றன. மகாராஷ்டிரா அரசே நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நீட் தேர்வை மீண்டும் எதிர்த்து இங்கே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆகியோரிடமும் வலியுறுத்துவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்புறமா திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலின் திமுகவின் புதிய எம்பிக்களிடையே உரையாற்றினார். அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி நாலில் நாம் நாற்பதற்கு நாற்பது எம்பிக்களை வெற்றி பெற்றோம். அப்போது தலைவர் கலைஞர் இருந்து எவ்வளவு சந்தோஷப்பட்டார் என்பதை நான் அருகிலிருந்து பார்த்தேன். அந்த அளவு ஒரு மகிழ்ச்சி எனக்கு இப்போது இருக்கிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நமக்கு இப்படி ஒரு வெற்றி கிடைக்கவில்லை. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலிலும் நமக்கு வெற்றி கிடைக்கவில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முப்பத்தி ஒன்பது ஜெயித்தோம், ஒன்று போய்விட்டது. ஆனால் மீண்டும் கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் கழித்து மீண்டும் அதே போல நூற்றுக்கு நூறு, நாற்பதற்கு நாற்பது வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த சந்தோஷத்தில் நான் இருக்கேன், ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்லி இங்கே வந்து இந்த எம்பிக்களில் சில பேர் இப்போதுதான் முதல் முறையாக நாடாளுமன்றம் செல்கிறீர்கள். அவர்களுக்கு நமது ஏற்கனவே எம்பிக்களாக இருந்து அனுபவம் பெற்றவர்கள் உங்களுக்கு வழிநடத்துவார்கள், எல்லா டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அவங்க சொல்கிறத கேட்டு ஒழுங்காக நாடாளுமன்றத்தில் பர்ஃபார்ம் பண்ணுங்க என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல் இன்னொரு முக்கியமான விஷயம், எப்படி நீங்கள் உங்கள் மக்களவை தொகுதியில் ஓட்டு கேட்டு எப்படி பிரச்சாரம் போனீங்களோ அதே போல் இந்த டெல்லி இப்போ போய் அந்த முதல் முறையாக எம்பி ஆகிற அந்த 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 முதற்கட்ட பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு மீண்டும் அவரவர் தொகுதிக்கு சென்று எப்படி பிரச்சாரம் செய்தீர்களோ அதே போல நன்றியும் சொல்ல வேண்டும். உங்கள் மக்களவை தொகுதியில் அனைத்து இடங்களுக்கும் சென்று முடிந்தவரை அனைத்து இடங்களுக்கும் சென்று நன்றியும் சொல்ல வேண்டும் என்று இன்று முதலமைச்சர் வாழ்த்தி பேசியிருக்கிறார். இதில் முக்கியமான விஷயம், நாடாளுமன்ற திமுக நிர்வாகிகளை ஏன் இன்று தேர்வு செய்யவில்லை என்பதுதான். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு இருபத்தி நாலு அதாவது கடந்த நாடாளுமன்றத்தில் திமுகவின் மக்களவை குழு தலைவராக திரு டி ஆர் பாலு இருந்தார். திமுக மக்களவை குழு துணைத் தலைவராக கனிமொழி இருந்தார். திமுக மக்களவை கொறடாவாக ஆ ராசா இருந்தார். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபத்தி நாலு. இந்த புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான இந்த நிர்வாகிகள் நியமனம் ஏன் லேட் ஆகுது, ஏன் தாமதமாகிறது என்று கேட்டோம். அதுக்கு வந்து அறிவாலய வட்டாரத்தில் நம்ம நம்ம விசாரிக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஒம்பது நாடாளுமன்றத்தில் மக்களவை குழு தலைவராக அந்த முக்கியமான பதவிக்கு தான் வர வேண்டும் என்று கனிமொழி விரும்புகிறார். அவங்க சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, டிஆர் பாலு மிக நீண்ட அனுபவம் கொண்டவர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு இருபத்தி நாலில் அவர் இருந்துட்டார். இந்த நிலையில் அவரோட மகன் டிஆர்பி ராஜா இங்கே அமைச்சராக இருக்கிறார், முக்கியமான அமைச்சராக இருக்கிறார். இந்த நிலையில் மீண்டும் டிஆர் பாலுவை நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி இயல்பாகவே எழும். அந்த அடிப்படையில் கனிமொழி ரெண்டாயிரத்தி ஏழில் முதல் முறையாக மாநிலங்களவைக்கு கலைஞரால் அனுப்பப்பட்டார். அப்போது ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார். மீண்டும் ரெண்டாயிரத்தி பதிமூணிலிருந்து இரண்டாவது முறையாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார். மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கும் போதும் அங்கே கட்சி பதவியிலும் அவர் இருந்தார். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூன்றாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக மக்களவைக்கு தூத்துக்குடியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போது நான்காவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒட்டுமொத்தமாக நான்காவது முறை, மக்களவைக்கு இரண்டாவது முறை. அதாவது ராஜ்யசபாவில் சுமார் பன்னெண்டு வருடங்கள், லோக்சபாவில் ஐந்து வருடங்கள், பன்னெண்டு ஐந்து பதினேழு வருடங்கள் எம்பியாக இருந்திருக்கிறார். இப்போது மீண்டும் தூத்துக்குடியிலிருந்து லோக்சபா எம்பியாக வெற்றி பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட அனுபவம் கொண்ட கனிமொழி மக்களவை குழு தலைவராக வேண்டும் என்று விரும்புகிறார். டி ஆர் பாலுவும் இந்த பதவியை அடைவதற்கு ஆசைப்படுகிறார். அவர் இது பற்றி திமுக தலைவரான முதலமைச்சர் ஸ்டாலினிடமும் இது பற்றி வலியுறுத்தியிருக்கிறார். அதே நேரம் கனிமொழி தரப்பிலும் இது பற்றிய வலியுறுத்தல்கள் முதலமைச்சருக்கு சென்று சேர்ந்திருக்கின்றன என்கிறார்கள். இந்த நிலையில் இப்படி ஒரு போட்டி வந்திருக்கிற நிலையில் இன்னைக்கு முதல் முறையாக எம்பிக்கள் கூட்டம் நடத்தும் போது அது பற்றிய டிபேட் வேண்டாம் என்ற அடிப்படையில் அது பற்றி தவிர்த்து விட்டதாகவும் விரைவில் திமுக நாடாளுமன்ற குழு நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்றும் சொல்கிறார்கள். அதிலே கனிமொழி தனக்கு மக்களவை குழு தலைவர் பதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருப்பதாக அவருடைய ஆதரவாளர்கள் சொல்கிறார்கள். டி ஆர் பாலு என்னதான் இருந்தாலும் திமுகவோட பொருளாளராக இருக்கிறார். இப்போ தலைவர், பொதுச் செயலாளர், அடுத்து பொருளாளர், இப்படிப்பட்ட முக்கியமான பதவியில் இருப்பவர். அவர் டெல்லியில் வந்து ஒரு சபார்டினேட்டாக இருக்க முடியாது இல்லையா, அதனால அவர் தான் இருப்பார் என்றும் சிலர் சொல்கிறார்கள். திமுக தலைவர் ஸ்டாலின் இதில் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பது ஒரு அரசியல் எதிர்பார்ப்புக்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஏனென்றால் டிஎம்கே லோக்சபா தலைவர் என்பது முக்கியமான பதவி. திமுகவின் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களில் யார் யாருக்கு வாய்ப்பு கொடுக்கணும், யார் யார் பேச வேண்டும் என்பதையெல்லாம் திமுக மக்களவை குழு தலைவர் தான் முடிவு செய்வார். அதே போல் அனைத்து கட்சி கூட்டம் நடக்கும்போது இவங்க தான் போவாங்க. திமுக மக்களவை குழு தலைவர் அல்லது துணைத் தலைவர் ரெண்டு பேரும் சேர்ந்து போவாங்க. மக்களவை குழு தலைவர் தான் அதுக்கு முதன்மையாக பரிசீலிக்கப்படுவார். இன்னொன்று, டெல்லியில் இருக்கிற மற்ற நாடாளுமன்ற கட்சி தலைவர்களுடைய அறிமுகம், அவர்களுடைய பழக்கம், அவர்கள் மூலமாக இந்திய அளவில் செய்யப்படுகிற லாபி ஆகியவையும் இந்த பதவிக்கு ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. எனவே அப்படிப்பட்ட முக்கியமான பதவியில் இருப்பதற்கு கனிமொழி விரும்புகிறார், டி ஆர் பாலுவும் விரும்புகிறார். ஸ்டாலின் யாரை தேர்வு செய்ய போகிறார் என்ற எதிர்பார்ப்போடு இன்றைய திமுக எம்பிக்கள் கூட்டம் முடிவடைந்திருக்கிறது. இது பற்றி அடுத்தடுத்த நாட்களில் திமுக தலைமை என்ன முடிவு செய்கிறது என்பது தெரியும். இதே நாளில் இன்னைக்கு கொல்கத்தாவில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோட நாடாளுமன்ற கட்சி கூட்டம் நடந்திருக்கிறது. அதிலே என்ன நடந்திருக்கிறது என்றால், அதாவது மக்களவையுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கான நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள், மாநிலங்களவைக்கு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் Trinamool Congress parliamentary board chairman என்ற பதவிக்கு அக்கட்சியின் தலைவர் மம்தா பானர்ஜி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் இப்போது கா மேற்கு வங்காள முதலமைச்சராக இருக்கிறார். அவர் எம்பி கிடையாது, அவர் சட்டமன்ற உறுப்பினர், மாநில முதல்வர். ஆனால் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் பார்லிமெண்டரி போர்டு தலைவராக மம்தா பானர்ஜி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு பிறகு மம்தா பானர்ஜி செய்தியாளர்களிடம் சொன்னதுதான் இது இதோடைய அந்த முக்கியத்துவத்தை மேலும் அதிகப்படுத்துகிறது. என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேர்தல் முடிவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் இந்திய மக்கள் கொடுத்தது மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான். நாங்கள் நானூறு இடங்களில் ஜெயிப்போம் என்று சொன்ன பாஜகவை மக்கள் இருநூத்தி நாற்பது இடங்களில் தடுத்து நிறுத்திவிட்டார்கள். எனவே இது மோடிக்கு எதிரான தீர்ப்பு. ஆனால் மீண்டும் கூட்டணி என்ற பெயரில் இப்போது ஆட்சி அமைத்திருக்கிறார். ஆனால் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வராது என்று நிச்சயமில்லை. இந்தியா கூட்டணி தக்க சமயத்துக்காக காத்திருக்கிறோம். இப்போதைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அது ஒரு அன்ஸ்டேபிள் கவர்மெண்ட், ஒரு ஒரு நிலைப்புத்தன்மையற்ற அரசு. அதனால இந்தியா கூட்டணி எப்போது வேண்டுமானாலும் ஆட்சி அமைக்கும் என்ற ஒரு முக்கியமான ஒரு கருத்தை திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்கு வங்காள முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி சொல்லியிருக்கிறார். அதாவது இந்தியா கூட்டணி கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கூட இப்படி வெளிப்படையாக அவர்கள் சொல்லவில்லை. ஏனென்றால் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இந்த பக்கம் வருவார்கள், வரலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர்கள் நாங்கள் என்டிஏவில் தான் இருக்கிறோம் என்று உறுதியாக சொல்லிவிட்ட பிறகு ஆட்சி அமைப்பது பற்றிய ஒரு அழுத்தமான முடிவை இந்தியா கூட்டணி எடுக்கவில்லை. ஆனால் மேற்கு வங்காள முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான மம்தா பானர்ஜி தன்னை திரிணாமுல் காங்கிரஸ் பார்லிமெண்டரி போர்டு சேர்பர்சனாக தேர்வு செய்த நிலையில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சொல்கிறார் என்றால் அவருக்கு பிரதமர் பதவி மீது ஒரு கண் இருக்கிறதோ என்ற ஒரு விஷயம் மீண்டும் தேசிய அரசியலில் விரிவாக விவாதிக்கப்பட ஆரம்பித்து விட்டது. இதுதான் முக்கியமான மூன்று நாடாளுமன்ற கட்சி கூட்டத்திலே நடைபெற்றது. இன்னொன்று, ஆளுங்கட்சியான தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜகவில் என்ன நடக்கிறது என்று பார்த்தோமானால், நாளை அவர்கள் மீண்டும் மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் பதவி ஏற்பதற்கான அந்த விழா ஏற்பாடுகளில் இறங்கியிருக்கிறார்கள். வெளிநாட்டு தலைவர்கள் விருந்து கிருந்து என்று கொண்டாட்டங்களிலே அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற, அதாவது ஜூன் ஏழாம் தேதி நாடாளுமன்ற மைய மண்டபத்திலே நடைபெற்ற என்டிஏ கூட்டணி கூட்டத்தில் பிரதமர் மோடி என்டிஏ கூட்டணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போ நம்ம பார்க்குறோம், இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய காங்கிரஸ் பார்லிமெண்டரி கட்சி கூட்டம் நடக்குது. அதில் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய கூட்டணி கட்சிகள் அதிலே கலந்து கொள்வதில்லை. ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பிக்கள் கூட்டம், அதே போல இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எம்பிக்கள் கூட்டம், அதே போல கொல்கத்தாவில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பிக்கள் கூட்டம், அந்தந்த கட்சியுடைய எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் பாஜகவில் இதே போல பாரதிய ஜனதா கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தனியாக நடைபெற்றதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. நேற்று ஜூன் ஏழாம் தேதி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் என்டிஏ கூட்டணி கூட்டம் நடைபெற்றது. ஒரு கட்சி இருநூத்தி நாற்பது இடங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த கட்சியுடைய எம்பிக்களுடைய நாடாளுமன்ற தலைவராக பிரதமர் மோடி அவர்தான், ஆக்சுவலாக அவர்தான். ஆனால் அதை ஏன் அவர்கள் நாடாளுமன்ற பாஜக உறுப்பினர்கள் கூட்டத்தை தனியாக கூட்டி ஏன் அவர்கள் பிரதமர் மோடியை தேர்வு செய்யவில்லை? என்டிஏ கூட்டத்தை கூட்டி என்டிஏ கூட்டணியுடைய கூட்டணி தலைவராக, பார்லிமெண்ட் தலைவராக மோடி தேர்வு செய்யப்பட்டார் என்று சொல்கிறார்கள். இதில் முக்கியமான விஷயம், ஆல் இண்டியா ரேடியோ, அது அகில இந்திய வானொலியுடைய செய்தியில் மட்டும்தான் என்ன வந்திருக்கிறது என்றால், ஜூன் ஏழாம் தேதி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி ஆகியவற்றின் நாடாளுமன்ற மக்களவை தலைவராக மோடி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்று ஆல் இண்டியா ரேடியோவில் தான் நியூஸ் வந்திருக்கிறது. மற்றபடி ஏன் பாரதிய ஜனதா கட்சியின் நாடாளுமன்ற குழு உறுப்பினர்கள் கூட்டத்தை தனியாக நடத்தவில்லை என்ற ஒரு கேள்வி அந்த கட்சிக்குள்ளேயே எழுந்திருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியோடு சேர்த்து உள்ளடக்கி ஏன் பாஜகவுடைய நாடாளுமன்ற தலைவரையும் தேர்ந்தெடுத்தார்கள் என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. இந்த கேள்விக்கு பதில் என்னவென்றால், உத்தரப்பிரதேசத்திலிருந்து இதுக்கு பதில் கிடைக்கிறது. என்னென்னா, உத்தரப்பிரதேசத்தில் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி மிக கடுமையான அடி வாங்கியிருக்கிறது. மொத்தம் உள்ள எண்பது தொகுதிகளில் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்து வென்றுவிட்டன. நேற்று நடைபெற்ற என்டிஏ அந்த கூட்டத்தில் கூட உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ரொம்ப ஒரு வாட்டமான முகத்தோடு தான் இருந்தார். இன்று ஜூன் எட்டாம் தேதி காலை லக்னோவில் அனைத்து அமைச்சர்களையும் கூட்டி அவர் விவாதித்திருக்கிறார். ஏன் தோற்றோம், பாரதிய ஜனதா கட்சி உத்தரப்பிரதேசத்தில் ஏன் தோற்றோம் என்று விவாதித்திருக்கிறார். அதன் பிறகு முக்கியமான பாரதிய ஜனதா நிர்வாகிகளையும் கூட்டி விவாதித்திருக்கிறார். டெல்லி வட்டாரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் யார் யார் போட்டியிட வேண்டும், யார் யார் நாடாளுமன்ற வேட்பாளர்களாக போட்டியிட வேண்டும், பாரதிய பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வேட்பாளராக யார் யார் போட்டியிட வேண்டும் என்று அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஒரு ஒரு பட்டியல் ரெடி செஞ்சார் ரெடி செய்தார். அதில் சிட்டிங் எம்பிக்கள் பலருக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இப்போது அதை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலே வெற்றி பெற்ற பல்வேறு முக்கியமான பல்வேறு பாரதிய ஜனதா கட்சி எம்பிக்களுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, இவங்களை நிறுத்தினா மீண்டும் நாம் தோற்று விடுவோம், அதனால நியூ கமர்ஸுக்கு நம்ம இடம் கொடுப்போம் என்று யோகி ஆதித்யநாத் ஒரு பட்டியலை டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார். ஆனால் அந்த பட்டியலில் உள்ள கிட்டத்தட்ட யோகி ஆதித்யநாத் சிபாரிசு செய்த அந்த பட்டியலில் உள்ள இருபத்தாறு பேரை, இருபத்தாறிலிருந்து முப்பது பேர் என்கிறார்கள், இருபத்தாறு பேரை அமித்ஷா நீக்கிவிட்டார். நீக்கிவிட்டு அந்த இடங்களுக்கு அவர் டெல்லியில் இருந்து அவர்களுடைய இன்புட் படி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு, மற்ற சில ரிப்போர்ட்டு, மற்ற சில ஏஜென்சிகள் ரிப்போர்ட்டு இதெல்லாம் வச்சு அமித்ஷா அங்கிருந்து வேட்பாளர் பட்டியலை டெல்லியிலிருந்து லக்னோவுக்கு அனுப்புகிறார். அமித்ஷா அனுப்பிய அந்த வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்ற வேட்பாளர்கள் அனைவரும் தோற்றுவிட்டார்கள். யோகி ஆதித்யநாத் தான் யார் யாரை சிபாரிசு செய்து அந்த பட்டியல் அனுப்பினாரோ அந்த பட்டியல் மறுக்கப்பட்டு அமித்ஷாவால் ஒரு புது லிஸ்ட் அனுப்பப்படுது. அந்த புது லிஸ்டில் இருக்கிறவங்க முக்காவாசி பேர் தோற்று போகிறாங்க. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தோல்வி அடைந்ததற்கு காரணமே தவிர, இந்த பிரச்சனையை நாங்கள் சிபாரிசு செய்த வேட்பாளர் பட்டியலை நீங்கள் மறுத்தீர்கள், நீங்கள் மறுத்துவிட்டு டெல்லியில் இருந்து ஒரு பட்டியலை இங்கே உத்தரப்பிரதேசத்துக்குள் திணித்தீர்கள், அந்த பட்டியல் தோல்வி பட்டியலாக மாறிவிட்டது என்று பாரதிய ஜனதா கட்சியின் நாடாளுமன்ற குழு உறுப்பினர்கள் கூட்டத்தை தனியாக நடத்தினால் அங்கே பிரச்சனை வெடிக்கும் அமித்ஷா மீண்டும் உள்துறை அமைச்சராக ஆகக்கூடாது, ஏன் அவர் உத்தரப்பிரதேசத்தை திட்டமிட்டு ஏன் இந்த இந்த ஒரு விஷயத்தை நடத்தி ஏன் உத்தரப்பிரதேசத்தில் பாதிக்கு பாதி எம்பிக்கள் தோற்றுப்போவதற்கு அமித்ஷா தான் காரணம் என்று நாடாளுமன்ற பாஜக உறுப்பினர்கள் கூட்டத்தில் பிரச்சனைகளை எழுப்ப சிலர் மிக தயாராக இருந்தார்கள் என்ற தகவலின் அடிப்படையில் தான் அவசர அவசரமாக என்டிஏ கூட்டத்தை கூட்டி அந்த என்டிஏ கூட்டத்துக்குள்ளேயே பாரதிய ஜனதா கட்சியுடைய நாடாளுமன்ற குழு உறுப்பினர்களையும் கூட்டி ஒன்றுக்குள்ள ஒன்றாக வைத்து மோடியை நாடாளுமன்ற கூட்டணி தலைவராகவும் நாடாளுமன்ற பாஜக தலைவராகவும் சேர்ந்து தேர்ந்தெடுத்து விட்டார்கள். இவ்வளவு அவசரமாக தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் இதுதான் என்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியின் உத்தரப்பிரதேச மூத்த தலைவர்கள். இன்று யோகி ஆதித்யநாத் கூட்டிய ரெவ்யூ மீட்டிங்கிலும் இந்த விவகாரம் பற்றி விவாதிக்கப்பட்டிருக்கிறது. நாம் கொடுத்த பட்டியலை அவர்கள் ஏற்றிருந்தால், அவர்களையே வேட்பாளர்களாக அறிவித்திருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காது. ஏன்னா சமாஜ்வாதி கட்சியுடைய வேட்பாளர் பட்டியலுக்கு ஏற்ற மாதிரி நாம் நம்முடைய வேட்பாளர் பட்டியலை மாற்றி அமைத்திருந்தோம். சமாஜ்வாதி கட்சி இந்த முறை, அதாவது அங்கே மை என்று தான் அவர்கள் சொல்வார்கள், முஸ்லீம் யாதவ் இந்த ரெண்டு தான் சமாஜ்வாதி கட்சி வந்து இவங்களை பேஸ் பண்ணி தான் இருக்கு என்ற அடிப்படையில் மை என்று தான் சமாஜ்வாதி கட்சியை பாஜகவினர் ஒரு கிண்டலாக சொல்வார்கள். ஆனால் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சமாஜ்வாதி கட்சி அதை உணர்ந்து அனைத்து தரப்பினருக்கும், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பாரதிய ஜனதா கட்சி வலுவாக இருக்கிற சமுதாயத்தை சேர்ந்தவர்களெல்லாம் அதிக அளவிலே வேட்பாளர் பட்டியலுக்குள் உட்படுத்தி ஒரு புதுமையான அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு வேட்பாளர் பட்டியலை அகிலேஷ் யாதவ் தயார் செய்தார். அதற்கு ஏற்றவாறு நாம் நமது வேட்பாளர் பட்டியலை தயார் செய்து அனுப்பினோம். ஆனால் டெல்லியில் இருந்து அந்த பட்டியல் முற்றிலுமாக மறுக்கப்பட்டு வேறொரு பட்டியல் அனுப்பப்பட்டது. அதனால் தான் இந்த தோல்வி என்பது இன்று யோகி ஆதித்யநாத்துடைய ரிவ்யூ மீட்டிங்கிலும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனை நாடாளுமன்ற பாஜக உறுப்பினர்கள் கூட்டத்தில் தனியாக கூட்டினால் வெடித்துவிடும் என்பதால் தான் என்டிஏவோட சேர்த்து நடத்திவிட்டார்கள் என்பதுதான் பாஜகவுடைய ஒரு கொந்தளிப்பாக இருக்கிறது. ஏற்கனவே நிதின் கட்கரி ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ் உடைய ஆதரவோடு ஒரு நீர்பூத்த நெருப்பாக இருந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு நீர்பூத்த நெருப்பாக அமித்ஷா மோடி ஆதிக்கத்துக்கு எதிராக உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் உள்ளுக்குள் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல்கள் வருகின்றன. இதெல்லாம் மோடி முழு அதிகாரம் வைத்திருந்த போது அவரை எதிர்த்து கட்சிக்குள்ளே பேசுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. ஆனால் இனிவரும் காலங்களில் அந்த நிலைமை மாறும். மோடிக்கு எதிர்குரல்கள் எழுவதற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்குள் வாய்ப்பு இருக்கின்றன என்ற தகவல்கள் வடக்கிலிருந்து வருகின்றன. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.